Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ளே போவோம். இப்போ மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பற்றி பேச போகிறோம். சரி வாங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு மல்லியை போட்டு தள்ள ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே லைட்டாக சொன்னேன், இப்போ நான் வெயிட்டாக அதுக்காக ஒரு வீடியோ போடுறேன். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியோட பெரியம்மா பண்ண வேலை எல்லாத்தையும் ரஞ்சிதா போயிட்டு ராஜேஸ்வரிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே ராஜ் மல்லி மேலே கொலவெறியில் இருந்த ராஜேஸ்வரிக்கு இன்னொரு பிரச்சனை வந்துருச்சுங்க. என்னன்னு பார்த்தா, நம்ம விஜய் வந்து மல்லிக்கு ரோஸ் கொடுத்தது. இதனால் இது இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இதுக்கு மேலே இவ்வளோ விட்டால் நம்ம இங்கே இருக்க முடியாது, அதனால் நமக்கு மரியாதை இல்லாமல் போய்டும். ஸோ மல்லியை போட்டு தள்ளுறது தான் ஒரே வழி அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. எடுத்தது மட்டும் இல்லாமல் நேராக கீழே போயிட்டு அவருக்கு தெரிஞ்ச அவரோட ஃப்ரெண்ட் ஒரு ஃபார்மசி மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. எந்த மாதிரின்னா எனக்கும் சரியாக தெரியலைங்க. அது எப்படி சொல்லணும்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏரியா. அங்கே வந்துட்டு ஒரு விஷக்குழவி இருக்குங்க. அந்த விஷக்குழவியை போயிட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா அவங்க சொல்கிறாங்க, மேடம் அது ரொம்ப பாய்சனபிள், அது ஒன்று கொட்டினாலே சீரியஸ், ரெண்டு கொட்டினா ஆல் அவுட்டுன்னு சொல்ல, அதுதான் எனக்கு வேணும். அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீட்டில் மேலே மொட்டை மாடி ஒன்று இருக்குது, அந்த மொட்டை மாடியில் நேராக போங்க, அங்கே எப்படியும் அதை வச்சுருங்க, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்ல, ஏன் எதுக்காகன்னு கேட்டால், அது ஒன்றும் இல்லைங்க, நிறையா கொசு தொல்லை இருக்குது, அந்த கொசு இந்த மாதிரி குழவி தான் பிடிச்சி சாப்பிடுன்ற மாதிரி ஒரு டைலாக் விட்டு விடுறாங்க. நம்மளுக்கெல்லாம் புரிஞ்சிச்சுல்ல. நேராக போயிட்டு மேலே ஒரு செடிக்கு வந்து அப்படியே ஏறி போகிறதுக்காக ஒரு மூங்கை கொம்பு நட்டு வச்சுருக்காங்க. அதில் ஒரு கேப் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம தலைவன் அந்த விஷக்குழவியை போடுறாருங்க. போட்டு அசாத குத்தி விட்றாரு. ஏன்னா வெளியே வந்துச்சுன்னா ஆள் அவுட்டுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாத்தையும் நம்மால் போயிட்டு வீடியோ எடுக்கிறாங்க. யாரான்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டி. எப்பவுமே போகணுங்க, ஏன்னா சுற்றுற வெண்பா குட்டிக்கு இது ஒரு நல்ல சான்ஸுங்க. ஆமாங்க, அந்த ஆள் பண்ணுற எல்லா தப்பையும் வீடியோ எடுத்து வீடியோ ஆதாரத்தோட போட்டு கொடுக்குறாங்க. யாருக்கிட்டன்னு பார்த்தா நம்ம விஜய் கிட்ட, மல்லிகிட்டையும். நம்ம வள்ளி அங்கே போயிட்டு பல்பு வாங்காமல் கீழே வர ராஜேஸ்வரி போக ராஜேஸ்வரி மேலேயே கொட்டி விட்டுறாங்க. இதனால ராஜேஸ்வரிக்கு தாங்க பிரச்சனை. என்ன குழவி கடிக்கல, குழவி டூப்ளிகேட்டோ, நம்மளை ஏமாற்றிட்டானோன்னு செக் பண்ண போய் ராஜேஸ்வரி பெருசாக வாங்கி கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனோம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி கதை போனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பட் இது என்ன என்னோட இமேஜினேஷன் தான். அங்கே என்ன நடந்துச்சுன்னா, அவங்க ரெண்டு பேரும் பேசுன மாதிரி குழவியை கொண்டு வந்து போட்டாருங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி மல்லி கூட விளையாடுறதுக்காக மேலே போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி மேலே போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இன்சிடென்ட் நடக்க போகுது. குழவி வெண்பா மேலே கொட்ட போதா, மல்லியை கொட்ட போதா, யாரை கொட்ட போகுதுன்றது ஒரு ட்விஸ்டான ஒரு விஷயமா இருக்குங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி நடந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும். பாதிப்பு சேதாரம் நம்ம ஆளுங்களுக்கு கிடையாது. பட் இதே உல்டாவாக நடந்தால் ராஜேஸ்வரி நினச்ச மாதிரி மல்லிக்கு பால் தாங்க. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ண வேண்டாம், ஏன்னா ஷேர் பண்ணுற அளவுக்கு இதில் எதுவும் ஒர்த்து இல்லை. ஸோ நண்பர்களே, டாடா, சி you, bye.